ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 45லேருந்து 60 டன் வரக்கூடிய CH5 speed அப்படின்னு சொல்லப்படுற உயர் ரக சவுக்கு கன்றுகளை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த வேகை கொள்ளையில் சிவமணி நர்சரி கார்டன் தான் இந்த நாற்றுகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க நர்சரியை பொறுத்த வரைக்கும் 90 நாள் வளர்ச்சி அடைந்த நாற்றுகளை தான் வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இந்த நாற்றுகளை அனுப்பிச்சும் வச்சுட்டு இருக்காங்க. இந்த உயர் ரக சவுக்கை பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு நம்ம 45லேருந்து 60 டன் வந்து நம்ம அறுவடை பண்ண முடியும். சராசரியாக ஒரு டன் பார்த்தீங்கன்னா சவுக்கை பொறுத்த வரைக்கும் 9,000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுது. நம்ம முதல் அறுவடையை 2.5 வருஷத்துலேருந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இவங்களுடைய நர்சரியை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு 30 லட்சம் நாற்றுகள் வரைக்கும் உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ CH5 ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்தை மதிப்பிலையுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விற்பனை வந்து ஆகிட்டுருக்கு. மாற்று விவசாயம் பண்ணணும், அதுவும் குறிப்பாக மரப்பயிர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சவுக்கு வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஸோ விவசாயிகள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நாற்றுகளை வந்து வாங்கி பயனடைங்க. ஸோ இந்த நாற்றுகளை பற்றியும் இந்த கன்றுகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய காண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். நன்றி.